வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வென்று காட்டுவோம் டெஸ்ட் ஷெட்யூல் வந்து டெஸ்ட் 1 டெஸ்ட் 2 கம்ப்ளீட் பண்ணிட்டோம்ப்பா. டெஸ்ட் 1ல் எக்கனாமிக் கொடுத்துருந்தோம், தமிழில் வந்து 6th book கொடுத்துருந்தோம், மேக்ஸில் வந்து சிம்பிளிஃபிகேஷன் கொடுத்துருந்தோம். டெஸ்ட் 2ல் 7th book கொடுத்துருந்தோம் தமிழில். ஜிஎஸ்சில் வந்து பாலிட்டி கொடுத்துருந்தோம், மேக்ஸுக்கு வந்து விகிதம் விகிதாச்சாரம் கொடுத்துருந்தோம். ப்ளஸ் உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸும் ரீசனிங்கும் உங்களுக்கு எப்பவும் போல் கொடுத்துருந்தோம். எல்லாருமே ஓரளவுக்கு டெஸ்ட் நல்லா எழுதியிருப்பீங்கன்னு நம்புகிறோம். அதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்க, படிக்கிறத விட்டுறாதீங்க. ஏற்கனவே பொங்கலுக்கு வந்து ஒரு வாரம் கேப் விழுந்திருக்கும், அதை நீங்கள் விடாமல் படிக்கணுங்கிறதுனால தான் உங்களுக்கு டெஸ்ட்டும் கொடுத்துருந்தோம். ஏன்னா பாலிட்டிங்கிறது ரொம்ப ஈஸியான சப்ஜெக்ட்டு. அதை பொங்கலப்போ கொடுத்தோன்னா உங்களுக்கு ஜஸ்ட் அதை வாசிச்சு விட்டு நீங்கள் டெஸ்ட் எழுதுனாவே உங்களுக்கு ஓரளவுக்கு புரிதல் இருக்கும் அப்படின்றதுக்காக தான் உங்களுக்கு பாலிட்டியை வச்சுருந்தோம். நீங்கள் டெஸ்ட்டு அட்டன் பண்ணுங்கள், டெஸ்ட்டு அட்டன் பண்ணாமல் விட்டுறாதீங்க. டெஸ்ட்டு எழுதுனா தான் உங்களுக்கு எத்தனை கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியுது, எத்தனை கொஸ்டின் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியுது, நம்ம எந்த லெவலில் இருக்கோம், இன்னும் எதை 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 நம்ம வந்து க்ரோத் பண்ணிக்கணும், எதை இன்னும் கொஞ்சம் நம்ம கவனமாக படிக்கணும், எதை அப்படியே நம்ம வாசிச்சு விட்டு ரிவிஷன் மட்டும் போயிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு டெஸ்ட் அட்டன் பண்ணால் மட்டும்தான் தெரியும். நீங்கள் நம்ம சேனலில் டெஸ்ட் எழுதலாட்டியும் ஏதாவது ஒரு சேனல்லையாவது நீங்கள் டெஸ்ட் எழுதிக்கிட்டே இருங்க. நீங்கள் திரும்ப திரும்ப படிங்க. பயிற்சி ஒன்று மட்டும்தான் கை கொடுக்கும். எதுவுமே கேர்லெஸ்ஸாக இருந்துடாதீங்க. தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே அசால்ட்டாக கடந்து போயிடாதீங்க. அது என்றைக்குமே நம்மளை வந்து கவுத்தி விட்டுரும். இப்போ வந்து நம்ம ஏற்கனவே 2 வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். வீடியோவும் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஷார்ட்ஸும் போட்டிருக்கோம். 8th pay commission வந்து மத்திய அரசு வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா சம்பளம் வந்து கிட்டத்தட்ட 40லேருந்து 50 வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணிடுவாங்க. அதனால் இந்த வட்டம் வந்து போட்டி வந்து ரொம்ப கடுமையாக இருக்கும். ஏற்கனவே நமக்கு தமிழில் வந்து சிலபஸை 50%லேருந்து 75% வரைக்கும் நமக்கு படிக்கிற சுமையை வந்து குறைச்சி புரிதல் மூலயமா நம்ம எக்ஸாம் எழுதுகிற மாதிரி நமக்கு கொண்டு வந்துட்டாங்க. அப்படிங்கும்போது போட்டி ரொம்ப கடுமையாக இருக்கும். இந்த வருஷத்தை எல்லாருமே யூஸ் பண்ணி கொஞ்சம் பொறுமையாக உட்காந்து படித்து டெஸ்ட்டை கிளியர் பண்ணி லைஃப்பில் செட்டில் ஆக பாருங்கள். இந்த வருஷம் விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 வருஷம் காலியாக போயிடும். ஏன்னா 2026 எலெக்ஷன் சொல்லியிருக்காங்க. எலெக்ஷன் வந்து ஏப்ரலில் கால்ஃபர் பண்ணுவாங்க, மேலே கால்ஃபர் பண்ணுவாங்க. அதை அப்படியே ஜூன் ஜூலை அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துருவாங்க. இழுத்துட்டு அப்புறம் அவங்க பதவி ஏற்று எல்லாம் வரும்போது அந்த இந்த 2026 ஓடி போயிடும். அப்புறம் 2027 தான் பார்க்கணும். அப்படிங்கும்போது உங்களுக்கு 2 வருஷம் வேஸ்ட்டாக போயிடும். கொஞ்சம் கவனமாக இந்த வருஷத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா லைஃப்பில் வந்து நீங்கள் ஈஸியாக செட்டில் ஆயிடலாம். இப்போ வாங்க நம்ம டெஸ்ட் 3 ஷெட்யூல் 3க்கு ஷெட்யூல் என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்ப்போம். இந்த வாரம் வந்து நம்ம ஹிஸ்ட்ரி தான்ப்பா எடுத்திருக்கோம். ஏன்னா ஹிஸ்ட்ரி இன்னும் நம்ம டச் பண்ணல, நம்ம அதனால் ஹிஸ்ட்ரியில் வந்திருக்கோம். எக்கனாமிக்கும் ஓரளவுக்கு முடிச்சிருக்கோம், பாலிட்டியும் ஓரளவுக்கு முடிச்சிருக்கோம். அதனால் இப்போ ஹிஸ்ட்ரி பார்த்துட்டு அடுத்து வந்து நம்ம யூனிட் 8 பார்த்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம பொருளாதாரத்துலேருந்து வருவோம். நம்ம கால்ஃபர் வர முன்னாடி நம்மளோட எய்ம் என்னென்னா, கால்ஃபர் வர முன்னாடி நம்ம சிலபஸ் எல்லாம் ஓரளவுக்கு லெசன் வைஸாக முடிச்சிடணும். கால்ஃபர் வந்த பிறகு tnpsc வந்து எப்படி மொத்தமாக கொடுக்குறாங்க, ஜிஎஸ் மொத்தமான எக்கனாமிக் பாலிட்டி எல்லாமே கலந்து அது மாதிரி உங்களுக்கு கலந்து கொடுக்குற அளவுக்கு ஒரு ஐடியா இருக்குது. கொஞ்சம் கூடவே பயணிச்சுக்கிட்டு வாங்க.
அப்போ தான் உங்களுக்கு வந்து எக்ஸாம் வந்து டெஸ்ட்டு போட போட தான் உங்களுக்கு எக்ஸாம் வந்து எழுதும்போது எந்த அஃபருமே இல்லாமல் இருக்கும். அதனால் டெஸ்ட்டு வந்து கண்டிப்பாக நீங்கள் அட்டன் பண்ணி பாருங்கள். எல்லாத்துக்குமே உங்களுக்கு யூடியூப்லேயும் நாங்கள் வீடியோ கொடுத்துக்கிட்டே வரோம். அந்த வீடியோவையும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம டெஸ்ட்டு 3க்கு வந்து என்னென்ன ஷெட்யூல் கொடுத்துருக்கோன்னு பார்ப்போம். இதில் வந்து உங்களுக்கு சிந்துவெளி நாகரிகம் மட்டும் படிக்க சொல்லியிருக்கோம்ப்பா. 6th term 1, 9th, 11th வந்து அந்த 11th அறிவியலும் பண்பாடும் அப்படிங்கிற லெசனில் நீங்கள் சிந்து சமவெளி நாகரிகம் மட்டும் படித்தா போதும். இதை உங்களுக்கு யூடியூப்பில் நடத்தி கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் பாருங்கள், குப்தர்கள், டெல்லி சுல்தான், முகலாயர்கள், இது 3 மட்டும் படிங்க. மிச்சம் வரதை நம்ம அடுத்தடுத்து படிச்சுக்கலாம். இந்த குப்தர்கள் எதில் இருக்காங்கன்னா 6th term 3ல இருக்காங்க, ப்ளஸ் 11thலையும் இருக்காங்க. டெல்லி சுல்தான் வந்து 7th term 1லையும் 11thலையும் இருக்குது. முகலாயர்கள் வந்து 7th term 2ல இருக்குது. நீங்கள் இந்த 4 டாபிக் மட்டும் இந்த வாரம் படிங்க, இதுவும் நமக்கு போதுமானதாக இருக்கும். நெக்ஸ்ட்டு தமிழில் நம்ம என்ன கொடுத்துருக்கோம்னு பாருங்கள். 8th ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். நீங்கள் 8th ஃபுல்லாக புக் பேக் கண்டிப்பாக படிக்கணும். ஆனால் லெசனை விட்றாதீங்க. லெசனை நீங்கள் ஒன்ஸ் வந்து வாசிச்சுக்கிட்டே வாங்க. லெசன் நீங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்காம புக் பேக் ஆன்சர் வந்து உங்களால் பண்ணவே முடியாது. ஏன்னா கோடிட்ட இடங்கள் சொல்லும் பொருளும் கேட்டுட்டாங்கன்னா லெசனை நீங்கள் ஓரளவுக்கு வாசிச்சு வச்சுருந்தாங்கன்னா தான் அதுக்கு என்ன போட முடியும். சப்போஸ் நமக்கு நீங்கள் மனப்பாடம் பண்ணி வச்சுருந்தீங்க, அது மறந்துருச்சு அப்படின்னா நீங்கள் லெசனை படிச்சிருந்தீங்கன்னா சரி நம்ம இந்த இடத்துல இந்த மாதிரி படித்தோம்ல அப்படிங்கிற மைண்டு கொஞ்சமாவது ஸ்ட்ரைக் ஆகும். லெசனை படிக்காமல் மொட்டை மனப்பாடம் பண்ணிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக மறந்துடும். கவனமாக படிச்சுக்கோங்க. மேக்ஸில் வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் மட்டும்தான் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இந்த வாரம் விகிதம் விகிதாச்சாரம் கொடுத்துருந்தோம். அதுக்குரிய வீடியோவும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வீடியோ, இந்த 2 வீடியோவுமே உங்களுக்கு இந்த வாரம் வந்து நம்ம அப்லோட் பண்ணிடுவோம். ப்ளஸ் ரீசனிங்கும் கரண்ட் அஃபேர்ஸ் எப்பயும் போல் உங்களுக்கு டெலகிராமில் டெஸ்ட்டாக கொடுத்துருவோம். அதனால் இந்த வாரம் வந்து உங்களுக்கு கம்மியான சிலபஸ் தான் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ரொம்ப பேர்டன் ஆகாது. டெய்லி நீங்கள் ஒரு லெசன் படித்தாலே ஈஸியாக நீங்கள் படிச்சிடலாம். வீடியோவை பாருங்கள். வீடியோவை பார்த்துட்டு ஒன்ஸ் நீங்கள் புக்ஸ் எடுத்து படிங்க, டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள், அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி லைஃப்பில் செட்டில் ஆகுங்க. Thank you.